எட்டாந்தரை ஒரு சைடு ஒதுக்கிட்டு எட்டாந்தரைக்கு பூமினும் தளத்திற்கு வந்து சமுத்திரம் என்று பெயரிட்டு அதை நல்லது என்று கண்டார். நீ ஒரு ஒரு இது சாப்பிடுற, சாப்பிடும்போது உனக்கு தேவையில்லாத கருவேப்பிலை இல்ல மிளகா எல்லாத்தையும் ஒரு ஓரமா ஒதுக்கி வைக்கிற, ஒரு ஓரமா ஒதுக்கி வைக்கிற. நீ சாப்பாடு மட்டும் ஒரு ஓரத்துல தள்ளுற, அதை ஒரு ஓரத்துல தள்ளுற. நீ போயிட்டு அந்த சாப்பாடெல்லாம் விட்டுட்டு இந்த சாப்பாடுலாம் இருக்கட்டும், நான் ஃபர்ஸ்ட் இததான் சாப்பிடுவேன், இதுதான் எனக்கு வேணும், கருவேப்பிலை வேணும், எனக்கு மிளகா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகாயை தின்றியா? ஏன்னா சில பைத்தியங்கள் தான் அப்படி செய்யும். மரணம் இந்த உலகத்தில் இருக்கிறது, மரணம் எனக்குள் வேலை செய்கிறது என்று நீ சொல்லினால் நீ என்ன? நான் அந்த கருவேப்பிள்ளையை தான் சாப்பிடுவேன், நான் அந்த மிளகாயத்தான் சாப்பிடுவேன். அவர் ஒதுக்கி விட்டார். அவர் சமுத்திரத்தையும் பூமியும் தனியாக பிரித்தார், பிரித்தார். அவர் பிரித்து வச்சுட்டார்.